வணக்கம் நண்பர்களே. நெல்லூரில் பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாதர் ஆலயத்தை பற்றிய வரலாறும் காணொளியையும் கண்டு கொண்டிருக்கிறோம். பரந்து விரிந்து பெண்ணா நதிக்கரையில் பள்ளி கொண்டு இருக்கிறார் இந்த ரங்கநாதர். தமிழகத்தில் எப்படி வைணவ திருத்தலங்களுள் ஸ்ரீரங்கம் சிறந்து விளங்குகிறதோ அப்படியே ஆந்திர மாநிலத்தில் நெல்லூரில் ரங்கநாதர் பள்ளி கொண்டு அருள்பாலிக்கிறார் மக்களுக்கு. இங்கே ராமானுஜரின் விழாவானது சீரும் சிறப்புமாக மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் இங்கே பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். பெண்ணா நதிக்கரையானது பார்க்க பார்க்க சலிக்காத பொங்கி பிரவாகம் எடுக்கும் பரந்து விரிந்த ஆறாக காட்சியளிக்கிறது. இங்கே எல்லா நிகழ்வுகளும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இதோ நீங்கள் கண்டு கொண்டிருப்பது பெண்ணா நதிக்கரையின் பரந்த அழகான தோற்றமாகும். இந்த தடுப்பணையின் உள்ளாக நீர் தேக்கப்பட்டு ஆந்திர மாநிலத்தின் செழுமையான பல்வேறு வசதிகளுக்கு வழிவகுக்கிறது. மறுபுறம் இந்த ஆற்றில் நீர் பாயாமல் தேக்கி வைப்பது ஓர் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அன்பர்களே, நித்தம் நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் பக்தி நிறைந்த பரவச ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஆலயத்தின் கோபுரமானது எழுபது அடி உயரமும் கோபுரத்தின் உச்சியில் பத்தடி அளவில் தங்க கலசமும் நிறுவப்பட்டுள்ளது. பல்வேறு பெருமைகளை கொண்ட இந்த கோபுரம் ஆந்திர மக்களால் வைணவ பக்தர்களாலும் காற்று கோபுரம் அல்லது பக்தி நிறைந்த காளி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இதோ முகப்பில் ரங்கநாதர் பள்ளி கொண்டிருப்பதை காண்கிறோம். கோவிலை கடந்து உள்ளே சென்று பிரகாரங்களை சுற்றி பார்க்கலாம். அப்படி ஒரு அழகியல் நிறைந்த அற்புதமான பக்தி ஸ்தலமாகும் இந்த ரங்கநாதர் ஆலயம். நெல்லூரில் பெருமை சேர்க்கும் பல்வேறு பழமையான ஆலயங்களுள் இந்த ரங்கநாதர் ஆலயமும் முதன்மையானது என்றால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ரங்கநாதரை சென்று தரிசிப்போம். அவருடைய அருளை பெற்று திரும்பி வருவோம். பெண்ணா நதிக்கரையின் அழகிய தோற்றத்தையும் அற்புதமான நீரோட்டத்தையும் கண்டுகளிப்போம். இந்த மாநிலத்தின் பசுமை பூப்பதற்கு இந்த ஆறும் ஓர் காரணம் என்பதால் நன்றி சொல்வோம். வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் இதுபோல் ஆலயங்களை தரிசித்து வருவோம். இதோ ராமானுஜருக்கான பூஜைகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். தொடர்ந்து சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.